அவருதான் அப்பா அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லையா அவ்வளோ பெரிய அப்பா டக்குரா அவரு நான் போய் மன்னிப்புக்கிறாரு தம்பி அவர் ஏதோ காமெடி பெண்ட் தலைகிறாருன்னு தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி நீ என்ன பெரிய நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு நீ யார் முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்கிற எனக்கு நீ யாரு நீ கொண்ட மன்னிப்பு விடுறேன் தவறு செஞ்சது நீ நான் மன்னிப்பு இருக்க முடியும் சரி அந்த தொழில்தரை கூட்டி வா குட்டிவா நீ பொது வழிக்கு வந்து டிலவா குட்டிவா கூட்டி நீ கொண்டு வா அவனை யார் அந்த தொழில்தர் நீர் கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு எந்த கெஞ்சின நான் இதுக்கு அவரை சந்திக்கணும் நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்கிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும் நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் நீ என்ன அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்லுவேன் உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு

நீ கொடுத்துரு நீ பாக்கணும் கொடுத்துரு கொடுத்துரு நீ பாத்துற நீ அக்கிஸ்ட் நீ காட்சி சட்டக்கெல்லாம் மறைஞ்சிருக்கா கிரிமினல் நீ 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 செல்போன் திருட ஆடியோ திருட பதினாறு செல்போன் அதுல இருந்து ஆடியோ திரு நீ நேர் நேர்மாரம் சொல்றே இந்த ஆடியோ வெளியிட்டதா அயோக்கிய பையன் நீயா இல்லையா நீயா இல்லையா நீ சொல்லு இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு எதுக்காக நீ அவனுக்கு டப்புனு டிஜி போர்

அதான் சொல்றாரு நீங்க இதை கேட்க கேட்டுக்க வேண்டியதுல எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை வீட்டிலும் சேர்த்து போறேன் அது தேவையில்லாம அவர் பேச்சுக்க என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அப்ப மோதிர வண்டிதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்று ஒருத்தன் கடவுள் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒன்னும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுற வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதி பேச்சு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குறேன் நீ ஒரு டிஐஜி உட்காந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை ஏற்று தம்பி அன்பில் மகேசா ஐயா நேரோட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்னுகாண்டா அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்டத்தில் பதவி வாங்கிட்டு கட்சியில் நின்னு நின்ற வேண்டியது தானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுற என்னைய அவரே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர்கள் சீன்றது எங்க வளக்க போடு அவர் அங்க தான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பார சென்னையில் போறார் அவர் பேசினதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதெல்லாம் சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வேண்டிதான போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ள நான் உலகத்தை உலகின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காது என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன பாரு இந்த திராவிட தீர்ப்பு எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த துணிவுல அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயல ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்புனார் அதை பற்றி தாங்களே வரலையே எப்படி இந்த துணியோட அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின் குலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்புனீங்கன்னா இதை பேசி பயன் இல்ல சுவாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி மிதிர்த்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடன்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு நாடு தொலைக்காட்சியுடன்